எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து வாஸ்து குறிப்புகளை எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, 8 திக்குகளை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். 8 திக்குகள் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா அது வந்து 2 வகையாக வந்து இருக்குது. ஒன்று வந்து நேர்த்திக்கு, ரெண்டாவது வந்து கோணத்திக்கு. நேர்த்திக்குகள் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா கிழக்கு, மேற்கு, வடக்கு, தெற்கு அப்படின்னு இருக்குது. இரண்டாவதாக வந்து பார்த்தோம்னா கோணத்திக்குகள் இருக்குங்க. இந்த கோணத்திக்குகள் வந்து பார்த்தோம்னா 4 வகைப்படும். அது என்னன்னு பார்த்தோம்னா வடகிழக்கு, தென்கிழக்கு, வடமேற்கு, தென்மேற்கு அப்படின்னு இருக்குது. சரிங்க, இப்போது நான் உங்களுக்கு ஒரு படத்தை காட்டுறேன், அதை நல்லா பார்த்துக்கோங்க. ஏன்னா அடுத்த வீடியோவில் வந்து நம்ம வாஸ்து முறைப்படி எந்தெந்த பொருட்களை எந்தெந்த திசையில் வைக்கலாம் அப்படின்றத பற்றி தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். இந்த படத்தில் பார்த்தோம்னா திசையும் இருக்குது, அந்த திசைக்குண்டான அதிபதி அதாவது தெய்வம், என்ன தெய்வம் வந்து இருக்காங்க அப்படின்றதையும் நான் உங்களுக்கு தெளிவாக சொல்லியிருக்கேன். மகிழ்ச்சியான வாழ்வு கிடைக்கிறதுக்கு நம்ம வந்து என்னென்ன வாஸ்து சாஸ்திரப்படி செய்யணும் அப்படின்னு அடுத்த வீடியோவில் நான் உங்களுக்கு சொல்கிறேங்க. அதுவரை காத்திருங்கள். நன்றி, வணக்கம்.